சார் வணக்கம். VCK தலைவர் Thirumavalavan வந்து முதலமைச்சர் Stalin ஐ சந்தித்து மதுவிலக்கு மாநாடு தொடர்பான கோரிக்கையை வந்து வச்சிருக்காரு. திமுக தரப்புல இருந்தும் ஆர் எஸ் பாரதியும் டி கே இளங்கோவனும் பங்கேற்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கூட்டணியில வந்து எந்த நெருடலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Thirumavalavan வந்து விளக்கம் அளிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இந்த எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, திமுக கூட்டணியில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, VCK அங்கிருந்து வெளியேற முயற்சி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு தான் இந்த செய்தி வந்து புதிதாக இருக்கணும். அங்க அதிமுக அழைப்புக்கு, அதிமுகவை மதுவிலக்கு மாநாட்டுக்கு அழைத்தது தற்செயலானது, கேஷுவலானது, அதுல அரசியல் ரீதியான டைமென்ஷன்ஸ் எதுவும் இல்லை. கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம்,
எளிய மக்களுக்கும் அதிகாரம்.
எளிய மக்களுக்கும் அதிகாரம் அப்படிங்கிற முழக்கமும் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ஒரு கட்சி முன்வைத்திருக்கக்கூடிய முழக்கம் அப்படின்னு கடந்த கால வரலாறை சொல்லும் போது அவர் சொன்னதுதான். அதை தாண்டி அதுல நம்ம எடுத்துக்கொள்வதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மனிதர்கள்ல நானும் ஒருத்தன். அதனால எனக்கு திமுக கூட்டணியில் தொடர்வோம் அப்படின்னு அவர் சொல்றதுல எனக்கு புதிய செய்தி எதுவும் இல்லை. அது வந்து மக்கள் மத்தியில ஒரு விஷமமான நோக்கத்தோடு பரப்பிய செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக அவர் சொல்லியிருக்கிறதாக நான் நினைக்கிறேன். ஆனா இவர் சொன்னதோட அதை நிறுத்துவாங்களாங்கிற சந்தேகமும் இருக்கு. ஏன்னா இவர் சொன்னதுல இரண்டு சென்டென்ஸுக்கு இடையில இருக்கக்கூடிய இடைவெளி ஏதாவது ஒன்று இருந்தது என்றால் அதை எடுத்துக்கொண்டு அவர் இப்படி ஒரு பூடகமாக சொல்லியிருக்காரு, தேர்தலுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னா திமுக கூட்டணியும் மது ஒழிப்பு மாநாட்டுல திமுக வருவதற்கும் தொடர்பு இல்லைன்னு புதிதாக ஒரு புரளியை கிளப்பி விட்டு ரெண்டு நாள் குளிர்காய முயற்சி செய்யலாம் சிலர். அந்த மாதிரி பணிகள்ல அதுவே தனது முழு நேர தொழிலாக சிலர் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அது ஒரு முக்கியமான செய்தியாக வரலாம். ஆனா பொதுமக்கள், சார்பில்லாத பொதுமக்கள், திறந்த மனதோடு அரசியலை, நாட்டு நிர்வாகத்தை பார்க்க விரும்புகின்ற பொதுமக்கள் Thirumavalavan உடைய இந்த ஸ்டேட்மெண்டோட இந்த சமூக ஊடகங்கள் கிளப்பிய அந்த புரளியிலிருந்து விடுபட்டு விடுவார்கள்னு நம்புறேன்.
நீங்க உண்மையாவே யதார்த்தமா சொன்னதை நினைக்கிறீங்களா சார்? அதிமுக அதிமுக வரலாம்னு சொன்னது, விஜய்க்கு அழைப்பு விடுத்தது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றத வந்து எக்ஸ்தலத்துல பதிவு செய்தது, இது எல்லாமே வந்து யதார்த்த யதார்த்தமா நடந்ததுன்னு எடுத்துக்கலாமா நம்ம?
ஆஹ் யதார்த்தமா நடந்ததுன்னு எடுத்துக்கலாம். அதாவது அதிமுகவை கூப்பிட்டது வந்து ரொம்ப ரொம்ப தற்செயலானது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறது வந்து அப்படி ஒரு விவாதம் அந்த கட்சிக்குள்ள தொடங்கி இருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். அந்த க விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள அந்த மாதிரி ஒரு விவாதம் தொடங்கி இருக்குது. அதனுடைய விளைவாக அந்த காணொலி வருவதும் போவதுமாக இருந்ததாக நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஒரு கட்சியில அதற்கு மேல அந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெரிதாக பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. அவங்க வந்து எடுத்துக்கொண்ட பணியை அரைகுறையாக விட்டுவிட்டு போக மாட்டார்கள். ஏன்னா திமுக கூட்டணியில மக்கள் நல கூட்டணியை கலைச்சிட்டு திமுக கூட்டணியில வந்து சேரும்போது ஒரு ஒரே ஒரு நோக்கத்துக்காகத்தான் எல்லாரும் உள்ள வந்து சேர்ந்தது. ஒன்றிய அரசின் அதிகாரத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாரையும் இணைத்த ஒரே ஒரு புள்ளி. அந்த புள்ளி எந்த புள்ளிக்காக இணைந்தார்களோ அந்த கோரிக்கை இன்னும், அந்த முழக்கம் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அந்த மிஷன் இன்கம்ப்ளீட்டா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை முழுமையாக செய்து முடிகிற வரைக்கும் இந்த கூட்டணிக்குள்ள சிக்கல்கள் வரக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு. ரெண்டாவது, இது வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் தான். இதுல வந்து அதிமுக திமுகன்னு தான் இந்த பிரச்சனையை பார்க்கணும், பாஜக காங்கிரஸ் இதை பார்க்க கூடாதுன்னு ஒரு விளக்கத்தை சிலர் சொல்லி அதனால திமுக கூட்டணியில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற வாதத்தை முன்னெடுக்கிறார்கள். அந்த வாதமும் வந்து பாய்சனஸ், டேஞ்சரஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது விஷம் தோய்ந்தது, ஆபத்தானது, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆபத்தானது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஐந்தாண்டு காலத்துல திமுக ஆட்சிக்கு வந்த இந்த நான்காண்டு காலத்துல அரசு எதிர்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் என்ன அப்படின்னு தெரியும். கிட்டத்தட்ட அது கூட்டாட்சி தத்துவத்துக்குள்ள இருக்கக்கூடிய, கூட்டாட்சி கொள்கைக்குள்ள இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான முரண்பாடுகளாக சாதாரணமாக தெரிகின்ற விஷயங்கள் எல்லாமே அதற்கு பின்னால வேறு ஒரு கருத்தியல் யுத்தமாக நடந்துட்டு இருக்குது. அதை முன்னணியாக எடுத்து செல்வதற்கு ஆளுநரை பயன்படுத்தி ஒன்றிய அரசு தான் இயக்குகிறது போன்ற எல்லா விஷயங்களும் தமிழ்நாட்டு மக்களுடைய மனசுக்கு சென்று சேர்ந்ததற்கு பிறகு இந்த தேர்தல் வந்து திமுக ஆட்சியில் நீடிக்க வேண்டுமா கூடாதா என்பது தொடர்பானது மட்டும்தான், வேற யாரை பத்தியுமே யோசிக்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு கேம்பெயினை, ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பது விஷமத்தனமானது, மக்களை திசை திருப்புவதானது. அதனால இதையெல்லாம் அறியாதவர் இல்லை Thirumavalavan. அதனால இப்போதே கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்வது வந்து ஒருவேளை திமுக தன்னை டேக் it for கிராண்டடாக எடுத்துக்கொள்ளும், எல்லாரையும் போல ஒரே இடம் தான் கொடுக்கும், அதற்கு நம்ம இந்த மாதிரி ஒரு உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டே கொண்டே இருப்போம் அப்படின்னு வைப்ரண்டா இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி கொள்கிறார்கள் அப்படின்னு மட்டும்தான் நான் அதை பார்க்கிறேன். அதை தாண்டி கூட்டணிக்கு குழப்பம் விளை கூட்டணிக்குள்ள குழப்பம் வரும் விதமாக ஒரு காலத்திலையும் VCK நகராது, ஒரு காலத்திலையும் இல்லை, இருபத்தாறுக்குள்ள இருபத்தாறு தேர்தலில் கண்டிப்பாக நகராது அப்படின்னு நான் நம்புறேன்.
முதலமைச்சர் Stalin வந்து சாமா சாமர்த்தியமா கையாண்டு இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக ரொம்ப முதிர்ச்சியாக கையாண்டு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா Stalin வந்து இன்றைக்கு இன்றைய தேதியில Stalin வந்து திமுகவின் தலைவராக, திமுகவுக்குள்ள மட்டும் செல்வாக்கு கொண்ட ஒரு நபராக இல்லை, திமுக கூட்டணிக்குள்ள மட்டும் செல்வாக்கு கொண்ட நபராக இல்லை, திமுக கூட்டணியை தாண்டி பரந்த அரசியல் வெளியில இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் அனைவரிடமும் பெரிய செல்வாக்கு பெற்றவராக இருக்கிறார். அனைத்து சாதிகளையும் கடந்து, அனைத்து மதங்களையும் கடந்து, அனைத்து மொழி பிரச்சாரம், மொழி வெறிகளையும் கடந்து அவரை வந்து இன்றைய காலகட்டத்துல மிகச்சிறந்த தலைவராக மற்ற தலைவர்களோடு ஒப்பிடும் போது மு க Stalin மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறார். அவருக்கு இரண்டாவது இடத்துல வரக்கூடியவர்கள் பெரிய இடைவெளிக்கு பிறகுதான் வருகிறார்கள் என்பது என்னுடைய புரிதல். அந்த புரிதலின் அடிப்படையில தான் அவர் வந்து கட்சி கட்சி கூட்டணி, அந்த பழைய சில இறுக்கமான அணுகுமுறைகள் இவற்றையெல்லாம் தளர்த்தி ஒரு லிபரல் லீடராக, ஃபெடரல் லீடராக அவர் எமர்ஜ் ஆகி வந்துட்டாரு, மக்கள் தலைவராக அவர் எமர்ஜ் ஆகி வந்துட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.